பாணந்துறை துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பாணந்துறையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் வீடொன்றில் இருந்தவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அலுபோகவத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஐம்பத்தி ஐந்து வயதுடைய அலுபோகாவத்த பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரை சம்பவத்தின் பொழுது உயிரிழந்திருக்கின்றார். திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடையதாக கூறப்படும் பாணந்துறை சரிந்துவினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். உயிரிழந்த நபர் பாதாள உலக குழுவின் உறுப்பினர் என அறியப்படும் பாணந்துறை திலங்க என்பவருடைய மாமா என போலீசார் மேலும் தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர்களை கைது செய்ய பாணந்துறை தெற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதனிடையே இந்த வருடத்தின் இதுவரையான கால பகுதியில் நாடளாவிய ரீதியில் எண்பத்தி ஒன்பது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஐம்பது பேர் காயமடைந்திருப்பதான தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்த விசரமான ஒரு செய்தினை இன்றைய தினம் காலை முரசு பத்திரிகையும் தன்னுடைய பத்திரிகையினுடைய உட்பக்கத்தில் பிரதானமாக தந்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த விடயங்கள் குறித்தும் இப்பொழுது நாங்கள் அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். இலங்கையில் இவ்வருடம் இதுவரை எண்பத்தி ஒன்பது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களின் பொழுது நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பத்தி ஐம்பது பேர் காயமடைந்திருப்பதான தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிகளவான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கிடையே மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். களுத்துறை மாவட்டத்தின் பண்டாரகமை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் மாத்திரம் ஏழு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. அதிகளவான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பலை சேர்ந்த குடு சரிந்து என்பவரின் தரப்பினரால் நிலங்க என்பவரின் தரப்பினரை இலக்கு வைத்து இடம்பெற்றுள்ளது என்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதான தகவலையும் நாங்கள் அதன் மூலம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.